பெண்களுக்கு ஏற்படுகிற மாதவிலக்கு சமயத்தில் இருக்கக்கூடிய வயிற்று வலிக்கு வந்து இந்த வாழைப்பூவை இடித்து சாறு எடுத்து மிளகு சேர்த்து சூப்புமாக செஞ்சு குடிக்கலாம். அந்த மாதிரி பொரியலாகவும் சாப்பிட்லாம். குழந்தையின்மை பிரச்சனை உள்ளவங்க சாப்பிடக்கூடிய அருமையான ஒரு அற்புதமான சிறந்த மருந்துனா இந்த வாழைப்பூவை சொல்லலாம். வாழையடி வாழையாக வாழ வேண்டும் என்பது பழமொழி. குழந்தையின்மை பிரச்சனை உள்ளவங்க இந்த வாழைப்பூ அடிக்கடி சாப்பாடு சாப்பிடும்போது அந்த குழந்தையின்மை பிரச்சனை நீங்கி மகப்பேறு கிடைக்க செய்யும். ஸோ குழந்தையின்மை பிரச்சனை உள்ளவங்க இந்த வாழைப்பூ வந்து விட்டுறாதீங்க, தொடர்ந்து சாப்பிடுங்க. வாரத்தில் ஒரு 3 டேஸாக சாப்பிடணும், ரொம்ப ரொம்ப நல்லது. கடையில் வாங்குற சாப்பாடுனால ஃபாஸ்ட் ஃபுட்டு இந்த மாதிரிலாம் சாப்பிடும்போது நமக்கு வந்து அஜீரண கோளாறு ஏற்படும். அந்த மாதிரி டைமில் அந்த வாழைப்பூவை சாப்பிடும்போது வயிற்றுக்கடுப்பு, அந்த ஃபாஸ்ட் ஃபுட்னால வரக்கூடிய சீதக்கழிச்சல் இதெல்லாம் வந்து க்யூர் பண்ணக்கூடிய தன்மை வந்து இந்த வாழைப்பூ. இதில் கூடிய துவர்ப்பு சத்து. இதில் சூப் போட்டு குடிக்கலாம். இந்த மாதிரி பொருளாக செஞ்சு சாப்பிடலாம். வயிற்றுக்கடுப்பும் நீங்கும், வயிற்று வலி நீங்கும், கைகால் எரிச்சல் நீங்கும். இந்த வாழைப்பூ சாப்பிடும்போது வறட்டு இருமல், தொடர்ந்து வரக்கூடிய வறட்டு இருமல் அதை நீக்கக்கூடிய தன்மையுடையது இந்த வாழைப்பூ. உடல் அசதி, சூதக வலி, வயிற்று வலி குறையும் இந்த வாழைப்பூவை தொடர்ந்து சாப்பிடும்போது. சர்க்கரை நோய் உள்ளவங்களுக்கு இந்த வாழைப்பூ சாப்பிட ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா கணையம் வலுப்பெற செய்து இன்சுலின் வந்து உடலுக்கு தேவையான இன்சுலின் சுரக்க செய்யக்கூடியது இந்த வாழைப்பூ கூட துவர்ப்பு சத்து. இந்த வாழைப்பூ உள்ள அனைத்து சத்துக்களுமே சர்க்கரை நோய் உள்ளவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. சர்க்கரை நோய் உள்ளவங்க சாப்பிடும்போது சர்க்கரை நோய் வந்து கண்ட்ரோல் பண்ண செய்யும் இந்த வாழைப்பூ. ஆயுளை பெருக்கி நீண்ட காலம் வாழ வைக்கும் இந்த வாழைப்பூ. ஏன்னா அற்புதமான மருத்துவ குணம் கொண்ட இந்த உணவுன்னு சொல்லலாம் இந்த வாழைப்பூவை. நீண்ட நாள் ஆரோக்கியமாக வாழ நினைக்கிறவங்க இந்த வாழைப்பூ வந்து சாப்பிடும்போது நம்மளுடைய ஆயுளை பெருக்கிக்கலாம்.